இந்த உலகத்திலே ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மரணிக்கிறானோ அந்த நிலையில் தான் நாளை மறுமையிலே அவன் மீண்டும் எழுப்பாட்டப்படுவான். அவன் விசாரணைக்காக மஹ்ஷர் மைதானத்தில் ஒன்று திரட்டப்படுவான். அல்லாஹ்வுடைய தூதர் மிக தெளிவாக இந்த செய்தியை எங்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். எனவே நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி மனிதன் வரைக்கும் அத்தனை கோடிக்கணக்கான மக்கள் திரள்கிற அந்த மஹ்ஷர் மைதானத்தில் என்னுடைய நிலை எதை வைத்து தீர்மானிக்கப்படும்? இந்த உலகத்தில் நான் மௌத்தா போற நேரம் அந்த இறுதி கட்டத்தில் என்ற நிலை எப்படி இருந்தது, என் அமல்கள் எவ்வாறு காணப்பட்டன, என்னுடைய கொள்கை எப்படி இருந்தது, என்னுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது, என்னுடைய ஒழுக்கம் எப்படி இருந்தது, என்னுடைய சமூக குடும்ப தனிப்பட்ட விவகாரங்கள் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுகின்ற அடிப்படையில் அமைந்திருந்ததா என்பதை வைத்துத்தான் நாளை மறுமையில நம்முடைய மஹ்ஷர் மைதானத்தின் அந்த எழுப்பாட்டி நிறுத்துகிற நிலை இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்றால், நாம் மரணிக்கின்ற வரைக்கும் இந்த ஈமானோடு இருக்க வேண்டும், இஸ்லாத்தோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் விரும்புகின்ற அந்த விடயங்களை நாம் கூடிய அக்கறை செலுத்தி அதை வாழ்க்கையில் பின்பற்றுகின்றவர்களாய் நாம் மாற வேண்டும் என்ற அந்த ஆழமான கருத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் ஊடாக எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கலாம்.